பேரன்பும் பெருமதிப்பும் கொண்ட தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் கப்பல் சின்னத்தில் வாக்கு சேகரித்து தேனி மாவட்டம் தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழவந்தான் தொகுதி மூடுபார்பட்டி, முள்ளிப்பாளையம், மன்னாடிமங்கலம், குருவித்துறை, சோழவந்தான், பாலமேடு, அலங்காநல்லூர் மற்றும் குறவன்குளம் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு கேட்டார். இதில் சந்தித்த பொதுமக்கள் அனைவரும் எங்கள் பிள்ளைக்கு வாக்கு செலுத்தாமல் வேற யாருக்கு நாங்கள் வாக்கு செலுத்தப் போகிறோம் என்றும், எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எங்கள் பிள்ளைதான் எங்களுக்காக வந்து நிற்பார் என்றும், மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் எங்களுக்காக வந்து நிற்க மாட்டார்கள் என்றும் தெள்ளத் தெளிவாக எடுத்து கூறினர். சென்ற இடமெல்லாம் வெள்ளாளர் முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கு அந்த ஊர் மக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்தனர். அது மட்டுமின்றி இந்த சமூகத்தின் ஒற்றுமையையும் ஒற்றை கருத்தையும் வெளிக்காட்டும் விதமாக நமது சமூகத்தை சார்ந்த பிரதிநிதியாக தேனி பாராளுமன்ற தொகுதியில் நமது பலத்தை காட்டுவதற்காக வேட்பாளராக வேட்பாளராக நின்றுள்ள பந்தல்ராஜா அவர்களுக்கு நாங்கள் என்றும் ஆதரவாக இருப்போம் என்றும், கப்பல் சின்னத்தை தவிர்த்து வேற எந்த சின்னத்திலும் எங்களது வாக்குகளை நாங்கள் செலுத்த மாட்டோம் என்றும், இந்த இனத்திற்காக, இந்த இனத்தின் விடுதலைக்காக, இந்த இனத்தின் அரசியல் அரசியலுக்காக பந்தல்ராஜா அவர்கள் எங்களை நம்பி களம் காணுகிறார். அவருக்கு வாக்கு செலுத்தாமல் வேற யாருக்கு நாங்கள் வாக்கு செலுத்த போகிறோம் என்றும், பந்தல்ராஜா அவர்களுக்கு வரிசை எண் பதினாலில் உள்ள கப்பல் சின்னத்தில் கட்டாயமான முறையில் நாங்கள் வாக்கு செலுத்துவோம் என்றும் சென்ற ஊர் மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்களே நமது சமூகத்தை சார்ந்த ஒவ்வொருத்தரின் இல்லங்களுக்கும் அழைத்து சென்று நமது சமூகத்தை சார்ந்தவர் நமது அரசியல் அதிகாரத்தை மீட்பதற்காக நமது சமூகத்தில் இருந்து கப்பல் சின்னத்தில் வேட்பாளராக நிற்கிறார், அவருக்கு நீங்கள் எல்லாம் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு இடத்திலும் ஒத்துழைப்பு தந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்த பகுதியை சார்ந்த இன உணர்வுள்ள பெரியவர்கள், இளைஞர்கள் ஆரவாரத்துடன் உற்சாகத்துடன் மதிப்பளித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டது ஒரு பெரும் உத்வேகத்தை கொடுக்கிறது. வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் ஒரு அரசியல் மாற்றமாக, ஒரு அரசியல் எழுச்சியாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவு தேனி மாவட்டத்தில் இருக்கும் என்பது தெரிய வருகிறது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்பு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் வெள்ளாளர் மக்களின் ஒரு பிரதிநிதித்துவத்தை பெறும் என்றும், தமிழகம் முழுவதும் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தல்களிலும் நமது மக்களின் எண்ணங்களை ஒன்றிணைக்கும் விதமாக செயல்படும் என்றும் தெரிய வருகிறது. வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திற்கு பேராதரவு கொடுத்த சோழவந்தான் தொகுதி மக்கள் அனைவருக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பெரும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதோடு, நமது ஒற்றுமையை இந்த தேர்தலில் நிலைநாட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் உள்ளோம். நமது ஒற்றுமையை இந்த அரசியல்வாதிகளுக்கு தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள்.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கப்பல் சின்னம். தேனி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள நமது சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் தகவலை தெரிவித்து விடுங்கள். கப்பல் சின்னத்தில் நமது வீட்டு பிள்ளை பரமசிவன் பதினாலாவது வரிசை எண்ணில் நிற்கிறார். நாம் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கப்பல் சின்னம், கப்பல் சின்னம், கப்பல் சின்னம். இழந்த உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டிய சின்னம் கப்பல் சின்னம்.